ஒரு இனிப்பை சாப்பிட்ட பிறகு இன்னொரு இனிப்பை சாப்பிட்டா உங்களுக்கு அந்த அந்த இனிப்புக்குரிய சுவையை அதே அளவு தெரியல. நீங்கள் தனியாக இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டீங்க, லட்டு சாப்பிட்றீங்க, சுவையாக இருக்குது. ஆனால் அல்வா சாப்பிட்டுட்டு லட்டு சாப்பிடுங்க, அதே லட்டு நல்லா இல்லை, அதே சுவையை கொடுக்கல. அதானே கேட்குறீங்க நீங்கள். எதுவுமே பழக்க தோஷம்தான், பழகி போகும். கஷ்டமோ நஷ்டமோ பழகி போனால் சரியாயிடும். ஒரு துன்பம் வந்தாலுமே துன்பத்துக்கு மேலே துன்பம் வந்தோன்னா பழைய துன்பம் நல்லா தெரியும். ஒரு துன்பம் ரொம்ப கஷ்டப்படுவான், அதுக்கு மேலே அவனுக்கு திரும்ப திரும்ப இன்னும் ரெண்டு துன்பம் வந்துட்டுனா அது முதல்ல வந்த துன்பம் பரவாயில்லையே அப்படி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பழகி போகும்போது அப்படி ஆயிரும். நமக்கு வந்து சுவை உணர்வு வந்து எங்கே இருக்குன்னா, இனிப்பு சுவை உணர்வு வந்து நாக்கில், நுனி நாக்கில் இருக்குது. அதே மாதிரி கசப்பு வந்து பின்னால் கடைசியில் இருக்குது. நாக்கு நீட்டி பாருங்கள், அது பின்னால் வந்து பெரிய பெரிய வட்ட வட்டமாக சிலது தெரியும். நிறைய பேர் அதை கண்ணாடியில் நீட்டி பார்த்துட்டு டாக்டர் எனக்கு உள்ளே கட்டி மாதிரி இருக்குன்ட்டு வருவாங்க. அது சுவை அரும்புகள். கசப்பு அரும்பு வந்து பெருசாக இருக்கும், சுவை அரும்பு இனிப்பு பார்க்குற அரும்பு வந்து நுனிக்கு நாக்கில் இருக்குது. அதான் கிருபானந்த வாரியார் சொல்லுவார், நுனி நாக்கை தாண்டிட்டுனா அல்வா ஒன்று தான், களிமண்ணும் ஒன்று தான் பாரு. நீங்கள் நாக்கில் மத்தியிலையும் பின்னாலையும் வச்சு பாருங்கள் இனிப்பத்திக்கு, அந்த டேஸ்ட் பட்டு அங்கே இல்லை. இனிப்பு உணரக்கூடிய அந்த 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 நர்வ் எண்டிங்ஸ், அந்த நரம்பு மண்டலத்தினுடைய அந்த கடைசி பகுதி வந்து நுனி நாக்கில் தான் இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுது, ஐஸ்லாம் நக்கி நக்கி சாப்பிட்றாங்க. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடும்போது நக்கி நக்கி சாப்பிட்றாங்கல்ல, அந்த நுனி நாக்கு உபயோகப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அதை அந்த எந்த ஒரு சுவையாகட்டும் அல்லது ஸ்மெல் ஆகட்டும், ஆல்ஃபேக்டரி சென்ஸு, நீங்கள் வந்து மூக்கு நுகர்றீங்க இல்லையா, நீங்கள் ஒரு வாசம் வருது, ஆஹா அருமையாக இருக்குமீங்க, பத்தி பத்தி வச்சுருக்காங்கன்னா வீட்டில் வச்சுருக்காங்களா அருமையாக இருக்குன்னு சொல்லுவீங்க. அந்த ரூம்லேயே அரை மணி நேரம் உட்காந்துறீங்க, அந்த வாசம் தெரியாது, பத்தி போஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். உங்கள் மூக்கு வந்து அந்த ஆல்ஃபேக்டரி சென்ஸு, அந்த ஸ்மெல், அந்த இதை உணரக்கூடிய தன்மை வந்து குறைஞ்சி போயிடும், பழக்கப்பட்டு போயிடும். அதே மாதிரி தான் நம்ம நாக்கினுடைய சுவை அரும்புலேயும் நீங்கள் வந்து ஒரு இனிப்பு கொடுத்துருக்கீங்க, அப்போ அடுத்த இனிப்பு போகும்போது அந்த சுவை அரும்பினுடைய அந்த கெப்பாசிட்டி குறைஞ்சிரும், அது வந்து அதே இனிப்பு காட்டாது. இப்போ நீங்கள் போகிறீங்க, ஒரு மூக்கு சொன்னில நல்ல ஸ்மெல், பற்றி ஸ்மெல் வருதுல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு சென்ஸுக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. அது உணரக்கூடிய தன்மை அது மழுங்கி போகிறது இருக்குது. நீங்கள் மூக்கில் பார்த்தா கொஞ்ச நேரம் கழித்து போயிடும், ஸ்மெல் தெரியாது, அதை நீங்கள் ரசிக்க முடியாது. நாக்கை பார்த்தா இனிப்பு தாண்டி உள்ளே போயிட்டுனா, சொன்னில்ல கிருபானந்த வாரியார் சொன்னார், களிமண்ணும் ஒன்று தான் அல்வாவும் ஒன்று தான்ட்டு. அதே மாதிரி அறுசுவைகள் அந்த வரிசைப்படி நம்ம வந்து தமிழர்கள் வரிசைப்படுத்திருக்காங்க பாருங்க. மெய், மெய்யை வந்து மெய் உணர்வை வந்து சிற்றின்பம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வாய், சாப்பிட்ற இது சாப்பிட்டு முடிச்ச பிறகு உங்களுக்கு அந்த இனிப்பை பற்றி நீங்கள் நினச்சி சந்தோஷப்பட முடியுமா? நல்லா இருந்தேன்னு சொல்லிக்கலாம், அதை திரும்ப உணர முடியுமா? முடியாது. கண் பார்வையும் அப்படி தான். ஒரு அருமையான காட்சியை பார்க்குறீங்க, மறைஞ்சு போகுது. மூக்கு அதுவும் அப்படி தான் மறைஞ்சு போகுது. செவி, அந்த செவியால் கேட்டதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப இன்றைக்கி மீட்டிங்கில் பேசுனாங்க அப்படின்னா அதை திரும்ப நீங்கள் ரிகலெக்ட் பண்ணலாம், மனசில் கொண்டு வந்து திரும்பவும் அதை திரும்ப பேசி சந்தோஷமாக இருக்கலாம். அதான் எல்லா உறுப்புகள்லையுமே காது தான் வந்து ரொம்ப உண்மைதான உறுப்புன்னு தான் செவி. செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலையினார். எத்தனை செல்வம் போட்டிருக்காரு காதுக்கு. அதான் இலக்கிய இன்பம். நீங்கள் வந்து படித்ததை, நீங்கள் சின்ன கிளாஸில் படித்ததை ஒரு திருக்குறளை இப்போ சொல்லி விளக்கம் சொல்லி அதை அருமையாக ரசிக்கலாம். அதே மாதிரி எதுவுமே பழக்கப்பட்டுட்டுன்னா அந்த உணர்வு இருக்காது, குறைஞ்சி போகும். சொல்லுவாங்களே, ஏ அவனுக்கு மழுங்கி போச்சுடா, அவனை போய் திட்டிட்டு கிடக்கு. திட்டுறாரு ஒரு ஆள், முதல்ல ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பான், திட்டிக்கிட்டே இருங்க ம மழுங்கி போகும். அதே மாதிரி தான் அந்த இனிப்பு சுவையும் நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு பதிலான அது அதான் இனிப்பு சுவையும். அதே இனிப்பு சுவையை அரும்பு வந்து அந்த அதே அளவுக்கு சுவையை உணராது. நீங்கள் இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா தெ உணராது, குறைஞ்சிரும், அதனுடைய சென்சிட்டிவிட்டி குறையும், மழுங்கி போகும். அதனால தான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இனிப்பு இனிப்போ கசப்போ அளவோடு சாப்பிட்டுக்கணும், குறைவாக சாப்பிட்டுக்கணும், அவ்வளோதான்.